அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் குடியியல். அதிகாரம் 103, குடி செயல் வகை. குறள் எண் 1028. குடி செய்வார்க்கு இல்லை பருவம், மடி செய்து மானம் கருதக் கெடும். குடி செய்வார்க்கு இல்லை பருவம், மடி செய்து மானம் கருதக் கெடும். தன் குடியை உயரச் செய்பவர் பருவகாலம் பார்க்கத் தேவையில்லை. சோம்பலுடன் தன்மானத்தை கருதினால் அவனது குடிப்பெருமை கெடும். தன் குடியை உயரச் செய்பவர் பருவகாலம் பார்க்கத் தேவையில்லை. சோம்பலுடன் தன்மானத்தை கருதினால் அவனது குடிப்பெருமை கெடும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.